அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன ஆனாலும் சரி, நான் தான் நம்பர் ஒன், நான் தான் பாஸ். டேய், பாஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும், புரியுதா? என்னாலையும் பாஸ் ஆகி காட்ட முடியும். அரியர்ஸ் எதுவும் எழுத போறியா என்ன பாஸ்கர்? பதிலுக்கு ஏன் மூக்க உடைக்கிறியா? நான் சொன்னது நம்பர் ஒன் தலைவன். இது வரைக்கும் என்ன கேட்டுட்டு தானே பத்மா எல்லாமே செய்வேன். இப்போவும் கேட்பேன், ஆனால் செய்ய மாட்டேன். என்னால் முடியுங்கிறது தன்னம்பிக்கை. என்னால் மட்டுமே முடியும்னு சொல்கிறது தலக்கணம். எனக்கே இலக்கணமா? ஆ? பாஸ்கர், இது ஒரு ஜஸ்ட் போட்டி தான். யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்றது போட்டிக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகே பரஞ்சோதி, எப்போ நமக்குள்ள போட்டின்னு வந்துச்சோ அப்போவே நாம் மெச்சூரிட்டி ஆயிட்டோன்னு அர்த்தம். கரெக்டாக சொன்ன பாஸ்கர். யார் நம்பர் ஒன்றா வர்றாங்கிறத பார்த்துருவோம். தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு போட்டி இருக்கணும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உலகத்தில் எல்லா மனுஷனும் ஏதாச்சும் ஒன்றுக்கு போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கான். ஆனால் நம்ம போட்டி நமக்குள்ள யார் நம்பர் ஒன்றா வர்றதுங்கிறது தான். வெறும் போட்டி வேலைக்காகாது. அதில் கண்டிஷன்ஸ் அப்ளை இருந்தால் தான் ஒரு த்ரில் இருக்கும். உன்னோட கண்டிஷன்ஸ் அப்ளை என்னன்னு சொல்லு பாஸ்கர். கண்டிஷன் நம்பர் 1, மூணு பேருமே வேறு வேறு ஏரியாவில் தான் கடத்துகிறோம். சூப்பர் பாஸ்கர். கண்டிஷன் நம்பர் 2, யார் யாரை கடத்துகிறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கக்கூடாது. செம த்ரில்லு பாஸ்கர். கண்டிஷன் நம்பர் 3, மூணு பேர்த்தில் யார் அதிகமாக அமௌண்ட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் number 1. Super condition Bhaskar. அவசரப்படாத பத்மநாபா, இன்னும் இருக்குது. நம்பர் ஒன்னாக வர்றவங்களுக்கு ரெண்டாவதாக மூணாவதாக வர்றவங்க அவங்க வாங்கின பணத்திலிருந்து 30% கிஃப்டாக கொடுக்கணும். ஆமாம், சூப்பர் பாஸ்கர். அந்த 30% கிஃப்டை நான் வாங்கியே தீருவேன். ஆமாம், நானும் வாங்கி காட்டுறேன். என்னது ரெண்டு பேருமே வாங்கி காட்டுவேன்னு சவால் விடுறாங்க. நாம் சும்மா இருந்தால் வேலைக்காகாது. உங்கள் ரெண்டு பேரால் சொல்லத்தான் முடியும். ஆனால் இந்த பாஸ்கரால் வாங்கி காட்ட முடியும். போட்டின்னா இதுதான் பாஸ்கர், செம்ம போட்டி. நீ சொன்ன மாதிரி நம்மளோட டார்கெட்டு கோடீஸ்வரங்க தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம 10 கோடி மதிப்புள்ள தங்கத்தை மிஸ் பண்ணிட்டோம். கோடீஸ்வரங்களை கடத்தி கைக்கு பணம் வந்ததுக்கப்புறம்தான் இனிமேல் மூணு பேரும் மீட் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே பாஸ்கர். ஏமாற்ற மாட்டேன்னு ரெண்டு பேரும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க. அப்பாடா, ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிட்டானுங்க. இவனுங்க கிட்ட சத்தியம் வாங்கலை, நமக்கே அல்வா கொடுத்துருவானுங்க. என்னது சத்தியம் பண்ணிட்டு என் முன்னாடி கையை நீட்டுறீங்க? காலங்காலமாக சத்தியம் வாங்குறவங்க அவங்க சத்தியம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இப்போ நீயும் சத்தியம் செஞ்சாகணும். செய்.